ஒன்றிய நிதி அமைச்சராக இருக்க நிம்மி மாமிக்கு தகுதி இல்லை என்று நாம் பலமுறை சொல்லியிருக்கிறோம். இப்போது கூட இருக்கக்கூடிய சக ஒன்றிய அமைச்சரே, நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நிதின் கட்கரியை அந்த கருத்தை வந்து நாசுக்காக வெளிப்படுத்தி இருக்கிறார். நிம்மி மாமி அறிமுகப்படுத்திய ஜிஎஸ்டி என்பது கண்ணா பின்னான்னு இருக்கு, ஒரு வகத்தொகை இல்லாம இருக்கு அப்படிங்கிறதா அவங்க மேல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. அதை ஒரு ஒன்றிய அமைச்சரே அவருடைய சொந்த லெட்டர் பேட்ல போட்டு நிம்மி மாமிக்கு குட்டு வச்சிருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போறோம். Welcome to news roast. உலகம் முழுக்கவே வரி சீரமைப்பு பல்வேறு நாடுகளில் நடந்து கொண்டு வந்தது. இந்தியாவிலும் அத்தகைய ஒரு வரி சீரமைப்பு கொண்டு வரப்படுவதாக சொல்லி தான் ஜிஎஸ்டி என்கிற வரி முறையை அமல்படுத்தினார்கள். இந்த ஜிஎஸ்டி வந்தா உங்களுக்கு வரி சுமை குறையும் அது இதுன்னெலாம் அதை கொண்டு வந்தப்போ நம்ம தலையில நல்லா மிளகா அரைச்சானுங்க. ஆனாலும் கூட ஜிஎஸ்டி வந்த பிறகு ஏற்கனவே இருந்த வரி முறையை விட மிக அதிகமான வரிகளை நாம இந்திய மக்கள் கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதா நம்ம தலை மேல விழுந்திருக்கக்கூடிய ஒரு இடியாக இருக்கிறது. அதனால தான் ஜிஎஸ்டிங்கிற ஒரு வார்த்தையை யாருக்கும் பிடிக்காம போயிடுச்சு. ரொம்ப முக்கியமான உயிர் காக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் கூட இவங்க ஜிஎஸ்டி போட்டு தாலி அறுக்கிறாங்க அப்படிங்கிறதா எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு. இப்போது அதை அவருடன் சக அமைச்சராக இருக்கக்கூடிய ஒன்றிய அமைச்சரான நிதின் கட்கரியை சுட்டி காட்டி இருக்கிறார். இது வந்து BJP க்குள் இருக்கக்கூடிய உட்கட்சி மோதலுடைய ஒரு போக்காக கூட இருக்கலாம். இருந்தாலும் கூட நிதின் கட்கரி இந்த விஷயத்துல உண்மையா பேசியிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி நிதின் கட்கரி எந்த விஷயத்துக்கு ஆட்சேபனை தெரிவித்திருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீபத்தில் வந்த பட்ஜெட்ல வந்து இன்சூரன்ஸ் பாலிசிகளுக்கான ஜிஎஸ்டி வரியை பதினெட்டு பர்சன்டாக நிர்மலா அறிவித்திருக்கிறார். இது ரொம்ப அநியாயம்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பும் சொல்லி கொண்டிருக்கிறது. இதனால இன்சூரன்ஸ் கம்பெனிகளுக்கும் சில இழப்பு இருக்கிறது அப்படின்னு சொன்னாலும் நேரடி இழப்பு யாருக்குன்னா பாலிசி கட்டக்கூடிய நமக்கு தான். நான் என்னுடைய எல்ஐசி பாலிசிக்கு ஐயாயிரம் ரூபாய் பிரீமியம் கட்டுறேன்னு வச்சுங்களேன், அது ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயாக இனிமேல வந்து இருக்கும் அப்படிங்கிறதா இந்த ஜிஎஸ்டியால நமக்கு கிடைச்ச ஒரு பலன். இந்த பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி என்பது எல்ஐசி பாலிசி மட்டும் கிடையாம பல்வேறு வகையான இன்சூரன்ஸ் பாலிசிகளுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல குறிப்பா சொல்லணும்னா மெடிக்கல் இன்சூரன்ஸும் அதுக்குள்ள வந்து சேர்த்து கொள்ளப்பட்டிருக்கிறது. ஸோ உங்களுடைய மெடிக்கல் இன்சூரன்ஸ் பாலிசியுடைய ஒரு பிரீமியத்துடைய விலை ஐயாயிரம் ரூபாய்னா நீங்க மேல தொள்ளாயிரம் ரூபாய் கட்டணும், ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கட்டணும். இந்த பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டியோட சேர்த்து கட்டணும். நம்ம உசுரை காப்பாற்றிக்கிறதுக்கு தான் மெடிக்கல் இன்சூரன்ஸ் அப்படிங்கிற ஒரு பாலிசியை எடுக்கிறோம். ஏன்னா நமக்கு திடீர்னு ஏதாவது ஆச்சுன்னா நம்ம போய் ஹாஸ்பிட்டலில் சேரணும், ஹாஸ்பிட்டல் செலவுகளை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணுங்கிறதுக்காக தான் நம்ம இப்படி ஒரு ரிஸ்கையை வந்து எடுக்கிறோம். நம்ம பாலிசிக்கு வந்து பல்லாயிரங்களை கொட்டி வந்து நம்ம பாலிசி எடுக்கிறோம். அதற்கே வந்து அந்த பாலிசியுடைய விலையை இனிமேல் கேட்டாலே நெஞ்சுவலி வரக்கூடிய அளவுக்கு இவர்கள் ஜிஎஸ்டியை போட்டு தாளித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வரியை வந்து நேரடியாக யார் கட்டணும்னா இந்த பாலிசியை எடுத்திருக்கிறவங்க தான் இந்த வரியை வந்து கட்டணும். இதனால இன்சூரன்ஸ் நிறுவனங்களுக்கு என்ன பிரச்சனைனா, பாலிசி தொகை உயர்வதால் நிறைய பேர் இன்சூரன்ஸ் பாலிசியை எடுப்பதற்கு வந்து இனிமேல் தயங்குவார்கள். ஏற்கனவே புதிய வருமான வரி திட்டத்தை வந்து இவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த புதிய வருமான வரி திட்டத்தில் எதுக்குமே வந்து டிடெக்ஷன் கிடையாது, ஸ்டாண்டர்ட் டிடெக்ஷன் இருக்கும். அதை தவிர்த்து விட்டு பென்ஷனுக்கு நாம் கட்டக்கூடிய அந்த இபிஎஃப்க்கு கட்டக்கூடிய தொகைக்கு வந்து ஒரு டிடெக்ஷன் இருக்கும். அதை தவிர்த்து விட்டு முன்னாடி வந்து ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு எதை எதையோ நம்ம வந்து கணக்கு காமிப்போம் இல்லைங்களா ஆடிட்டருக்கு, அதை அந்த டிடெக்ஷன்லாம் வந்து இனிமேல் பொருந்தாது. புதிய வருமான வரி திட்டத்தில் வந்து அதெல்லாம் பொருந்தாது, அதெல்லாம் வந்து ஓல்டு ஸ்கீமில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புதிய வருமான வரி திட்டத்தில் இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸு, லைஃப் இன்சூரன்ஸு இதெல்லாம் வராதுங்கிறது நமக்கு ஏற்கனவே ஒரு லாஸு. நாம் வருமான வரியில் டிடெக்ஷனுக்காகவே இன்சூரன்ஸ் பாலிசி போடக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கும். அப்படி போன்றவர்கள் அதை நம்பி ஏற்கனவே போட்டவர்கள் மாதாந்திரமாகவோ காலாண்டுக்கு ஒரு முறையோ ஓராண்டுக்கு ஒரு முறையோ பாலிசி கட்டுறோம் இல்லைங்களா. இப்போது ஆட்டோமேட்டிக்காக நாம் போன வருஷம் கட்டின பாலிசியை விட இந்த வருஷம் நம்ம கட்டக்கூடிய பாலிசி இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பால் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் புதுசாக பாலிசி எடுப்பவர்கள் கூட பாலிசி தொகை அதிகமாக இருக்கிறது, பிரீமியம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாலிசி எடுக்க தயங்குவார்கள் அப்படிங்கிறது இன்சூரன்ஸ் நிறுவனங்களுக்கும் கூட ஒரு லாஸாக தான் அமையும். இன்சூரன்ஸ் நிறுவனங்களுக்கு மேலதிகமாக இந்த புதிய ஜிஎஸ்டி வரி விதிப்பால் அவர்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் இஷ்யூஸும் கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் தெரிவித்திருக்கின்றன. நாக்பூரில் இருக்கக்கூடிய லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷனில் பணிபுரியக்கூடிய அந்த எம்ப்ளாயிஸ் யூனியன் அவர்கள் வந்து நிதின் கட்கரிக்கு போய் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. எடுத்து சொல்லி இந்த மாதிரியெல்லாம் வந்து வரிகளை வந்து முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் விதிச்சா அரசாங்கத்துடைய பேர் கெட்டு போயிடாதா, இதுக்கெல்லாமா வரி விதிக்கிறது, எது இதுக்கு தான் வரி போடுறது, ஒரு விவஸ்தை கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் போய் நிதின் கட்கரிக்கு எடுத்து சொன்னதின் அடிப்படையில் நிதின் கட்கரி இதில் இருக்கக்கூடிய நியாயத்தை புரிந்து கொண்டு வெளிப்படையாகவே அவருடைய லெட்டர் பேட்லேயே என்னமா நிம்மி சௌக்கியமா இருக்கேலா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சுட்டு இந்த மாதிரி பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வரி போட்டிருக்கிறிய, இது வந்து நியாயமா, அதுவும் ஹெல்த் இன்சூரன்ஸு லை லைஃப் இன்சூரன்ஸு இதுக்கெல்லாம் வந்து பாலிசிக்கெல்லாம் வந்து நீ இது மாதிரி போகிறது நியாயமா, ஏற்கனவே வந்து நீ வந்து இன்கம் டேக்ஸ்லையும் அதெல்லாம் தூக்கிட்ட, டிடக்ஷன்லையும் இனிமேல் வராதுன்னு சொல்லிட்டேன். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு சின்ன சலுகையாக நம்ம வந்து வரியை வந்து குறைத்திருக்கணும். குறைக்காம மாறாக அதிகப்படுத்தி இருக்கிறதுனால யாருக்கு கெட்ட பேருங்கிற மாதிரி அவர் வந்து அவருடைய லெட்டரில் ஒரு லெட்டரை போட்டு நிம்மி மாமிக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அமைச்சர்களுக்குள்ளாகவே இந்த மாதிரியான ஒரு கருத்து மோதல் வருகிறது. அதை வெளிப்படையாக இன்னொரு அமைச்சருக்கு வந்து லெட்டரை போட்டு அந்த லெட்டரை அனுப்பி அந்த லெட்டரை வந்து ஊடகங்கள்லாம் வர செய்து நிதின் கட்கரி ஒரு பிரச்சனையை பண்ணுகிறார் அப்படி என்பது modi அரசுடைய அமைச்சரவையில் ஒவ்வொரு அமைச்சருக்கும் பிரச்சனை இருக்கு, உட்கட்சி மோதல் இருக்கு. ஏன்னா இந்த நிம்மி மாமி எலெக்ஷன்லேயே நிற்க போறது கிடையாது. அது டைரக்டா ராஜ்யசபா எம்பியா வந்து நேரடியாக ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பதவியான நிதியமைச்சர் பதவியை வந்து தொடர்ச்சியாக வந்து கைப்பற்றி வருகிறது. ஆனால் மாறாக நிதின் கட்கரியோ களத்திலிருந்து பாடுபடக்கூடியவர். ஒவ்வொரு முறையும் தேர்தலை சந்தித்து மக்களுடைய வாக்குகளை பெற்று எம்பியாக வெற்றி பெற்று அதற்கு பிறகு அமைச்சரவைக்கு வரக்கூடியவர். அப்படி இருக்கக்கூடிய நிதின் கட்கரி முதல் தடவையாக ரொம்ப மெலிதாக ஒரு கலக குரலை வந்து உயர்த்தி இருக்கிறார். இது நிம்மி மாமிக்கு எதிரான அவருடைய ஒரு சின்ன ஆட்சேபனை அப்படின்னு இதை நம்ம எடுத்துக்க முடியாது. இது ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய modi அமைச்சரவையுடைய ஒரு பிரச்சனை. இன்னும் அவர் நேரடியாக modi யை வந்து நியாயம் கேட்கலையே தவிர்த்துட்டு நிம்மி மாமிக்கு அவர் விட்டு இருக்கக்கூடிய இந்த ஓலை என்பது modi க்கான ஒரு ஓலை தான் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில் அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.